ஸோ இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து எல்லாருமே ஸ்க்ரீன் டைம் ரொம்பவே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இருக்க பெரிய ஒரு பிரச்சனை dark circles தான். ஸோ அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கு?
ஸோ இப்போ டார்க் சர்க்கிள்ஸ்மே வந்து நீங்க பாத்தீங்கன்னா டிபெண்ட்ஸ் ஆன் the cos. இப்போ சில பேருக்கு ஜெனட்டிக்காவே இருக்கும்.
ம்.
ஸோ ஜெனட்டிக்கா இருக்கும்போது chances of it improving drastically வந்து கம்மி.
ம். ஓகே.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு கண்ணு வந்து ரொம்ப உள்ள இருக்கும், அதாவது டீப் செட் ஐஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
அவங்க கண்ணை பார்த்தாலே இங்க வந்துட்டு அப்படியே ஒரு குழி இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
சோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஜென்ரலா நாங்க சஜஸ்ட் பண்ற ட்ரீட்மெண்ட்ஸே வந்துட்டு இன்ஜெக்டபிள்ஸ், அதாவது இந்த ஃபார்ம் ஆஃப் ரொம்ப மைல்டா இருக்குன்னா ஸ்கின் பூஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
அப்படி இல்ல கொஞ்சம் அஹ், ரொம்ப டீப்பா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஐதர் பிஆர்பி ட்ரீட்மெண்ட்ஸ் இல்லாட்டி ஃபில்லர் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து கொடுப்போம்.
ம்.
அவங்களுக்கு ஏன் அது நெசசரினா அந்த ஹாலோனஸை நம்ம ஃபில் பண்ணாதான் அவங்களுக்கு அந்த பிக்மெண்டேஷனே கம்மியாகும். ஸோ அதை ஃபில் பண்ணாம ஜஸ்ட் கிரீம்ஸ் மட்டும் யூஸ் பண்ணா அந்த டீப் செட் ஐஸ் இருக்கிறவங்களுக்கு விசிபிளா ரிசல்ட் தெரியாது.
ஓகே.